எண்ணங்களை மேம்படுத்துங்கள். அத்தியாயம் இருபத்து ஐந்து. காந்த சக்தி படைத்த மனிதர்கள். சினிமா, தொலைக்காட்சி ஆகியவற்றில் பங்கேற்கின்ற நடிகர்கள் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும் காந்த சக்தி படைத்தவர்களாக இருக்கிறார்கள். வில்லன்கள், சமூக விரோத பாத்திரங்களை ஏற்று நடிப்பவர்கள் ஆகியோருக்கு வேண்டுமானால் இந்த காந்த சக்தி இல்லாமல் இருக்கலாம். மக்களை இவர்கள் அரங்கத்தில் நடிக்கும் போது மட்டும் கவர்வதில்லை, அதற்கு வெளியிலும் தனி மனிதர்களாக கவர்ச்சிக்கவே செய்கிறார்கள். வாழ்க்கையில் வெற்றி பெற விரும்புகின்ற ஒவ்வொருவரும் இந்த காந்த சக்தியை பயன்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். புகழ் பெற்றவர்கள் செய்கின்ற இதே காரியத்தை நீங்களும் செய்ய முடியும். எப்படி என்று கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற சிறு சிறு இடைவெளிகளை கூட நீங்கள் இதற்கு பயன்படுத்திக் கொண்டு விடலாம். அடுத்து வரும் சில பக்கங்களில் சொல்லப்பட்டுள்ள யோசனைகள் மிகுந்த பயனுடையதாக இருக்கும். இந்த காந்த கவர்ச்சி தேவையில்லை என்று நீங்கள் கருதினால் அடுத்து வரும் சில பக்கங்களை தாராளமாக புரட்டிவிடுங்கள். ஒருவர் தன்னுடைய காந்த கவர்ச்சியை வெளிப்படுத்துகின்ற விஷயம் அவருடைய உடல் தோற்றத்தையோ அல்லது வயதையோ பொறுத்தது அல்ல என்பதை முதலில் தெளிவுபடுத்திக் கொள்வது அவசியம். எத்தனையோ வயதான பெண்கள் முகம் சுருக்கம் விழுந்த நிலையிலும் புன்னகையை முகத்தில் தவழ விட்டபடியே நடமாடுகிறார்கள். இந்த பெண்களோடு ஒப்பிட்டால் நீச்சல் உடையணிந்த மாடல்கள் உணர்ச்சியற்ற சிலைகள் போல தோற்றமளிப்பார்கள். தோற்றத்தை வைத்தோ வயதை வைத்தோ நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வயதாகிவிட்டதை பற்றி நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. வயோதிகத்தை உற்சாகமாக கழியுங்கள். தோற்றத்தை நீங்கள் மாற்றிக்கொண்டு விட முடியாது. உங்கள் உள்ளம்தான் உங்களிடம் தோற்றப்பொலிவை ஏற்படுத்த முடியும். இந்த அத்தியாயத்தில் அதை பற்றித்தான் பார்க்கப் போகிறோம். சினிமா, தொலைக்காட்சி நட்சத்திரங்கள் மூன்று காரியங்களை செய்கிறார்கள். ஒன்று, உள்ளொளியை ஏற்படுத்துகிறார்கள். இரண்டு, வெளி ஒளியை பிரகாசிக்க செய்கிறார்கள். மூன்று, கண்களால் சிரிக்கிறார்கள். உள்ளத்தில் ஒளி இல்லாமல் அதை வெளிப்படுத்துதல் முடியாது. சுறுசுறுப்பு, உற்சாகம், மகிழ்ச்சி, நம்பிக்கை, நல்ல எதிர்பார்ப்புகள், உணர்ச்சிகளின் வலிமை ஆகியவை இணைந்துதான் உள்ளொளியை ஏற்படுத்துகின்றன. இதுவே ஒரு மனிதனின் மின்காந்த சக்தியாக வெளிப்படுகிறது. இந்த சக்தியை தேவையானபடி வெளிப்படுத்துகின்ற போது நீங்கள் மற்றவர்களின் கவனத்தை கவரக்கூடிய கவர்ச்சிமிக்க மனிதராக ஆகிவிடுகிறீர்கள். நீங்கள் தனிமையில் அமர்ந்திருக்கும் போது இடையூறு ஏதும் இல்லாத சூழ்நிலையில் பயிற்சியில் ஈடுபட வேண்டும். எந்த வகையான உணர்ச்சிகளை வெளிப்படுத்த விரும்புகிறீர்களோ அதை ஒரு காகிதத்தில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். சுறுசுறுப்பு, உற்சாகம், மகிழ்ச்சி, நல்ல எதிர்பார்ப்புகள், நம்பிக்கை.
உணர்ச்சி வேகம். மேலே உள்ள உணர்ச்சிகளை ஒவ்வொன்றாக அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்கள். சுறுசுறுப்பு. விழிப்புணர்ச்சியோடு எப்போதும் சூழ்நிலை பற்றிய கவனத்துடன் இருங்கள். தேவைப்படும் போது உடனே செயலில் ஈடுபட தயாராக இருங்கள். உற்சாகம். உங்கள் நரம்பு மண்டலமே உற்சாகத்தில் மூழ்கி திளைப்பதைப் போல உணருங்கள். இவ்வாறு உணரும்போது சற்று வேகமாக மூச்சுக்காற்றை இழுத்து விடுங்கள். மகிழ்ச்சி. உலகின் உன்னத நிலையில் நீங்கள் இருப்பதைப் போல உணருங்கள். நல்ல எதிர்பார்ப்புகள். மிகச்சிறந்த ஏதோ ஒன்று உங்களுக்கு நிகழப்போவதைப் போல ஆழமாக உணருங்கள். நம்பிக்கை. மிகுந்த நம்பிக்கையுடன் இருங்கள். நீங்கள் விரும்புவது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது என்கிற நம்பிக்கையுடன் இருங்கள். உங்களை பற்றிய ஓர் உறுதியுடன் இருங்கள். உணர்ச்சி வேகம். நீங்கள் சக்தி வாய்ந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்தக்கூடிய மனிதர் என்று மற்றவர்களை உணரச் செய்யுங்கள். உங்களின் உணர்ச்சி உங்களை சூழ்ந்து பிரகாசிப்பதைப் போன்ற உணர்வை மற்றவர்களிடம் ஏற்படுத்துங்கள். மேலே சொல்லியுள்ள ஒவ்வொன்றையும் தனித்தனியாக பயிற்சி செய்யுங்கள். ஒவ்வொன்றாக பயிற்சி செய்யுங்கள். பிறகு எல்லாவற்றையும் சேர்த்து பயிற்சி செய்யுங்கள். பின்னர் மற்றவர்களை கவரும் காந்த சக்தி உங்களிடம் இருந்து வெளிப்படுவதை பார்ப்பீர்கள். இப்போது இந்த காந்த சக்தியை நிலையானது ஆக்கிக் கொண்டு எப்படி பயன்படுத்துவது என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த காந்த சக்தியை உங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து தேவையான சமயத்தில் தேவையான சக்தியுடன் வெளிப்படுத்துகின்ற ஆற்றலை நீங்கள் பயிற்சி செய்ய வேண்டும். இதன் விளைவாக எப்போது எதை நோக்கி எவ்வளவு சக்தியை பயன்படுத்துவது என்பதை நீங்கள் தீர்மானிக்க முடியும். ஒன்று, தனி மனிதன் காந்த சக்தியை எப்படி ஏற்படுத்தி கொண்டுவிட முடியும் என்பதை, அதாவது உள்ளொளியை எப்படி உண்டாக்க முடியும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு விட்டீர்கள். இரண்டு, வெளி ஒளியை எப்படி பிரகாசிக்கச் செய்வது என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறோம். இரண்டாவது விஷயம் சுலபமானது. அப்படி வெளிப்படுத்துகின்ற உணர்ச்சியை நீங்கள் பெற்றால் போதும். காந்தத்தைச் சுற்றி எப்படி காந்த பகுதி வியாபித்து இருக்கிறது என்று விஞ்ஞானத்தில் சொல்லுகிறார்களோ அதை போலவே உங்களைச் சுற்றிலும் ஒரு காந்த பிரதேசம் உருவாகிவிடுகிறது. இந்த நிலையில் நீங்கள் விரும்புகின்றவற்றை உங்களை நோக்கி ஈர்க்கின்ற சக்தியும் உங்களுக்கு உண்டாகிவிடுகிறது. உள்ளொளியை நீங்கள் உண்டாக்கிக் கொள்ளும் போதே உங்களைச் சுற்றிலும் புற ஒளியும் தோன்றிவிடுகிறது. இப்போது மூன்றாவது நிலைக்கு வருவோம். மூன்று, கண்களால் சிரிக்க பழகுங்கள்.
புன்முறுவல் என்பது உதடுகளில் தோன்றுவது என்றுதான் பலரும் நினைக்கிறார்கள். கண்ணாடியின் முன் நின்று புன்முறுவல் செய்து பாருங்கள். அப்போதுதான் மற்றவர்கள் பார்வையில் அந்த நிலையில் நீங்கள் எப்படி காட்சியளிக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு புரியும். மனப்பூர்வமான புன்முறுவல் உள்ளத்திலிருந்துதான் தோன்ற முடியும். உதட்டின் அசைவில் தோன்றிவிட முடியாது. புன்முறுவலை வெளிப்படுத்தும் முன் நீங்கள் அதை உணர வேண்டும். அப்படி நீங்கள் உணர்ந்து முறுவலிக்கும் போது அதன் சாயல் உங்கள் கண்களில் வெளிப்படும் என்று நிபுணர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். இதயபூர்வமான புன்முறுவலை கண்ணாடியின் முன் நின்று பயிற்சி செய்து பாருங்கள். அப்போது உங்கள் கண்களும் சிரிப்பதை நீங்கள் கவனிப்பீர்கள். இது என்னுடைய கண்டுபிடிப்பு அல்ல, நிபுணர்கள் நீண்ட ஆராய்ச்சிக்கு பிறகு சொல்லியுள்ள விஷயம். நடிப்புக்களை பயிலும்போது புன்முறுவலை நடித்துக் காட்டுவது எவ்வளவு சிரமம் என்பதை புரிந்து கொள்ள முடியும். உதடுகளில் காட்ட முயற்சிக்கலாம், ஆனால் உள்ளத்தில் அந்த உணர்ச்சி ஏற்படாமல் உதட்டில் அதை வெற்றிகரமாக செய்ய முடியாது. புன்முறுவலால் உங்கள் முகத்தில் ஏற்படுகின்ற ரேகைகள் கண்களைச் சுற்றிலும் படர ஆரம்பிக்கின்றன. உங்கள் கண்களும் கூட ஒளி நிரம்பி பிரகாசிக்க ஆரம்பிக்கின்றன. உதடுகள் சாவதானமாக நெளிந்து புன்முறுவலை வெளிப்படுத்துகின்றன. இவை அனைத்தும் சில நொடிகளில் நடந்து விடுகின்றன. உங்கள் முயற்சி இல்லாமலே நடைபெறுகின்றன. உடனடியாக உங்களிடம் இயற்கையான மகிழ்ச்சியான உற்சாகமான வெளிப்பாடு தோன்ற ஆரம்பிக்கிறது. சாதாரணமாக இதுவே போதும். பல சந்தர்ப்பங்களுக்கு இது பொருத்தமானதாகவே இருக்கும். ஒருவேளை இன்னும் சிறப்பாக நட்புணர்வோடு புன்முறுவலை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் லேசாக பற்கள் தெரியும்படியாக நீங்கள் அதை செய்து பயிற்சி பெறலாம். அதற்காக மிக பெரிதாக சிரித்து இயற்கை தன்மையை போக்கிக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. பாதுகாப்பான சிறந்த வழி உள்ளத்தில் உணர்ந்து சிரிக்கப் பழகுவதாகும். அப்படி நீங்கள் தொடர்ந்து பயிற்சி செய்கின்ற போது கண்களும் சிரிக்கத் தொடங்குகின்றன. ஆகவே நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட காந்த சக்தியை வெளிப்படுத்தி மற்றவர்களை கவர விரும்பினால் கீழே உள்ள மூன்று விஷயங்களை கடைபிடியுங்கள். ஒன்று, உள்ளொளியை உற்பத்தி செய்யுங்கள். இரண்டு, வெளி ஒளியை பிரகாசிக்கச் செய்யுங்கள். மூன்று, கண்களால் சிரிக்கப் பழகுங்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைந்தது. அடுத்தது அத்தியாயம் இருபத்து ஆறு. நீங்களே உங்களை கவனிக்கலாம். அடுத்த பதிவில். நன்றி, வணக்கம்.